புவி வாழ்த்த வாழ்க. ஒரு வயசான பாட்டி தினமும் காலையிலயும் சாயங்காலமும் குருவாயூர் கோவிலுக்கு வந்து குருவாயூரப்பனை தவறாம தரிசனம் செய்யறத வழக்கமாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் யானை மேலே சாமி ஊர்வலம் வர ஸ்ரீவேலி உற்சவம் நடந்துட்டு இருந்தது. காலை மாலை இரவு என மூணு வேளையும் அந்த உற்சவம் நடக்கும். அப்படி ஒரு நாள் மாலை வேளை நடந்த உற்சவத்தில் கலந்துக்கிட்ட அந்த பாட்டி இரவு ஸ்ரீவேலி உற்சவத்தையும் பார்க்க ஆசைப்பட்டாங்க. அதனால கோவில்லையே இருந்து இரவு நடந்த உற்சவத்தையும் பார்த்துட்டு வீடு திரும்பினாங்க. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து பயங்கரமாக மழை பெஞ்சுது. அந்த காலத்தில் விளக்கு வெளிச்சம் தவிர வேறு வெளிச்சம் இல்லாததுனால அவங்க வழி தவறி போயிட்டாங்க. அப்போ அந்த இடத்துக்கு ஒரு சின்ன பையன் வரான். என்ன பாட்டி, வீட்டுக்கு போக வழி தெரியலையா? நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொன்னான். இந்த இருட்டில் எனக்கே வழி தெரியல, நீ எப்படிப்பா என்னை கூட்டிட்டு போவ அப்படின்னு கேட்டாங்க அந்த பாட்டி. நான் உங்களை கூட்டிட்டு போகிறேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கொண்டு போய் பத்திரமா சேர்க்குறான் அந்த பையன். ரொம்ப நன்றிப்பா, எனக்காக இவ்வளோ தூரம் நனைஞ்சிட்டே வந்திருக்கியே, என்கிட்ட உனக்கு கொடுக்க மாத்து துணி கூட ஒன்றுமே இல்லையே அப்படின்னு அந்த பாட்டி சொன்னாங்க. பரவாயில்ல பாட்டி, உங்ககிட்ட இருக்கிற பழைய துணி இருந்தா கொடுங்க அப்படின்னு சொன்னா அந்த பையன். உடனே தங்கிட்ட இருந்த பழைய சிகப்பு சேலையின் முந்தானையை கிழிச்சு கொடுத்தாங்க. அதை அந்த பையன் கோவணமா கட்டி ஈர உடைய மாத்திட்டு இருட்டில் ஓடி மறைஞ்சிட்டான். மறுநாள் காலையில குருவாயூர் கோவில்ல ஒரே பரபரப்பு. என்னன்னா, குருவாயூரப்பனுக்கு அலங்காரம் செஞ்சு இரவு மூடிட்டு போனாங்க. காலையில வந்து பார்த்தா கோவணம் கட்டி இருந்தது. இதை யாரு செஞ்சிருப்பாங்க? ஒரே குழப்பம். இந்த விஷயம் ஊர் முழுக்க பரவிடுச்சு. பாட்டி காதுக்கும் எட்டுச்சு. இரவு என்னுடன் வந்தது எனக்காக வழிகாட்டியது குருவாயூரப்பனா என ஆச்சரியப்பட்டாங்க. உடனே கோவிலுக்கு போய் இதை சொன்னாங்க. ஆனால் அதை யாருமே நம்பலை. அவங்க வீட்டுக்கு போய் மிச்சம் இருந்த புடவையை எடுத்துட்டு வந்து காட்டினாங்க. அதுக்கப்புறம்தான் நடந்த அதிசயத்தை எல்லாரும் நம்பினாங்க. அன்னிலிருந்து தினமும் குருவாயூரப்பனுக்கு இரவு சிகப்பு கோவணம் சாத்தும் வழக்கம் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வராங்க. நன்றி, வணக்கம்.